அங்கிதா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஜெர்மனுக்கு ஒரு ஆறு மாதம் ஆன்சைட் போகிறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்காங்க. ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு. வீட்டை விட்டு வெளியே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஒயிட் கலர் ஷாலை வந்து ஃப்ரேம் பண்ணி போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு வெல்வெட் துணியில் அந்த ஒயிட் கலர் ஷாலை வந்து பின் பண்ணி அதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வாசலில் மாட்டியிருந்தாங்க. அதை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. அந்த ஒயிட் கலர் ஷாலில் வந்து ஒரு யானையோட எம்ப்ராய்டரி படம் பாதி முடிச்சும் முடிக்கப்படாமல் இருக்குது. அந்த ஒயிட் கலர் ஷாலும் கூட அழுக்கு ஏறி கிழிஞ்சு போயிருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பி ஏர்போர்ட் போயிட்டாங்க. இப்போ பழைய நினைவுகள்லாம் வந்து அலமோதிட்டே இருக்குது. அந்த ஷால் திருப்பி திருப்பி ஞாபகம் வருது. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி அங்கிதா இன்ஜினியரிங் ஃபோர்த்து இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு செய்தி வருது. வயநாடில் ஒரு பெரிய நிலச்சரிவு நடந்துருச்சு அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து பார்க்கும்போது அங்கிதா சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த அந்த வீடு அடையாளம் இல்லாமல் இருந்த இடம் தெரியாமல் போயிருச்சு. அங்கிதாவுக்கு அம்மா அப்பா கிடையாது, பாட்டி மட்டும்தான். பாட்டி தான் வளர்த்தாங்க. கடைசியாக பாட்டியை பார்க்க வரும்போது ஒரு ஒயிட் கலர் ஷாலை கொடுத்து இதில் வந்து எனக்கு யானை எம்ப்ராய்டரி போட்டு கொடுங்கன்னு சொல்லி பாட்டிகிட்ட கேட்டாங்க. ஜேசிபியை வச்சு தோண்டும் போது பாட்டியோடு சேர்த்து இந்த சுடிதார் டாப்பும், அதாவது சாரி ஷாலும் வந்து வந்திருக்குது. அந்த ஷாலை தான் அங்கிதா தன்னோட வீட்டில் ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்காங்க. பாட்டி வந்து இந்த எம்ப்ராய்டரியில் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பல டிசைன்ஸ்லாம் போடுவாங்க. அதை அங்கிதாவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கிதா அப்பப்போ போட்டாலும் பாட்டி அளவுக்கு எக்ஸலண்ட்டாக வந்து அவங்க போட கற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அங்கிதாவுக்கு வந்து அவனோ அவங்களோட பாட்டி இந்த மாதிரி எம்ப்ராய்டரி போடுறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ பாட்டியும் இல்லை, இன்ஜினியரிங் முடித்து ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல வேலையும் கிடச்சிருச்சு. இப்போ ஜெர்மனுக்கு ஆன்சைட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் போயாச்சு. ஜெர்மனில் வேலை நடந்துகிட்டே இருக்குது. குளிர் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் போய் ஒரு பொட்டிக்கில் ஒரு ஸ்டோல் ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அந்த ஸ்டோலை வந்து வாங்கி இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஸோ ஒரு ஒரு வாரம் கழித்து இன்னொரு ஸ்டோல் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போயிட்டு எனக்கு இதே மாதிரி இன்னொரு ஸ்டோல் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த உரிமையாளர், அந்த லேடி அப்படியே அந்த ஸ்டோலே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு வாரத்தில் அங்கிதா வந்து அந்த ஸ்டோலில் ஒரு சின்ன எம்ப்ராய்டரி, ரெண்டு எண்டுலையும் ஒரு ஒரு சின்ன சின்ன எம்ப்ராய்டரி மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு இது வந்து யார் பண்ணது, எங்கே பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இது நானே பண்ண ஹேண்ட் எம்ப்ராய்டரி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போது அவங்க வந்து பேசுகிறாங்க, எங்களோட கடையில் ஒரு இருபது ஸ்டோலுக்கு இந்த மாதிரி நீங்கள் எம்ப்ராய்டரி போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது பாட்டி கற்றுக் கொடுத்தது அப்படின்றதுனால எமோஷ்னலாக நமக்கு ஒரு கனெக்ட் இருக்குது அப்படின்றதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இருபது ஸ்டோல் வந்து இவங்க ஒரு ரெண்டு வாரத்தில் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த இருபது ஸ்டோலும் ரெண்டே நாளில் விற்று போகுது.
அதுக்கடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து அந்த கடையோட உரிமையாளர் அந்த லேடியே வந்து டைரெக்டாக இவங்களை தேடி வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஒரு நாள் ஆஃபீஸ் போகிறதுக்கு கதவை திறக்கும்போது அங்கே நின்றுட்டுருக்காங்க. இவங்களுக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. அங்கிதா வந்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது, வாங்க ரெண்டு பேரும் காஃபி சாப்பிட்லாம், அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காஃபி சாப்பிடும்போது வந்து எங்கள் கடையில் குஷன் கவர் மாதிரி, அதுக்கடுத்து ஷால் மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே எம்ப்ராய்டரி போடலாம். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமா, நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன உண்மை பே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபது ஷாலுக்கே வந்து அந்த கடையோட உரிமையாளர் வந்து ஏதோ பணம் கொடுத்துருக்காங்க, சில யூரோஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க முதல்ல மறுத்தாலும் சரின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி கேட்கும்போது நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுவும் நான் இன்னும் ரெண்டு வாரத்தில் இந்தியா கிளம்பிடுவேன், என்னோடய ஆறு மாதம் ஆன்சைட் வந்து முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து என்னால் கமிட்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் இந்தியா போனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அங்கேருந்து கூட இதே மாதிரி ப்ராடக்ட் எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப கம்பல் பண்ணதுனால ஃபஸ்ட்டு ஒரு நூறு பீஸ் அதில் மிக்சராக ஸ்டோல், ஷால், அதுக்கடுத்து இந்த குஷன் கவர், இந்த மாதிரி பல ஐட்டங்களை மிக்ஸ் பண்ணி இந்தியாவிலேருந்து இவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு ஓகே ஆனதுக்கப்புறம் அதை வந்து இவங்க எம்ப்ராய்டரி போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இதெல்லாம் அனுப்பிச்ச உடனே அவங்க இமீடியட்டாக அடுத்து வந்து ஒரு ஐநூறு பீஸுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த பாருங்கள், நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், என்னால் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஜெர்மன் பொட்டிக் ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக இதை பண்ண முடியாதுன்னு தெரியும், ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்கள ஹையர் பண்ணுங்கள், ஒரு பிஸ்னஸாக இதை பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து அங்கிதா அதே மாதிரி டிசைன் பண்ணக்கூடிய வயநாட்டில் இருக்கக்கூடிய பல பேர், அவங்க பாட்டியே வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேரை வந்து ஹையர் பண்ணி அவங்களுக்கு இதே மாதிரி அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கி இதை வந்து ஜெர்மனுக்கு அனுப்பிச்சாருக்காங்க. இப்போ வந்து இந்த ஐநூறு பீஸ் அப்படின்றதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்போர்ட்டாக போகுது. ஸோ இந்த எக்ஸ்போர்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அவங்க நம்ம ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இந்த மாதிரி ஒரு டென்ஷனாக ஒரு வேலை பார்க்குறத விட இந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச ஒரு நம்ம நம்மளை சின்ன வயசுலேருந்து வளர்த்த பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்த நாம் ஒரு மனப்பூர்வமாக பண்ணும்போது நம்ம பெரிய நிம்மதி கிடைக்குது. அதே நேரத்தில் வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரோட நமக்கு அதிகமாக கிடைக்குது அப்படின்ட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு முழுக்க முழுக்க இதுக்குள்ளே வர்றாங்க. அவங்களோட நாலெட்ஜை வச்சு ஒரு பக்காவான ஒரு வெப்சைட் டிசைன் பண்ணுறாங்க. யூரோப்பில் பல நாடுகளில் அதை வந்து டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அனுபவம் வந்து வேலை பார்க்குறாங்க. இது வந்து வேலை அப்படின்னா அவங்க ஒரு யூனிட் மாதிரி போட்டு அவங்க எல்லோரும் வந்து வேலை பார்க்குறது கிடையாது. வயநாடை சுற்றி உள்ள பல்வேறு சின்ன சின்ன கிராமங்களில் வந்து இவங்க ஜாப் ஒர்க் மாதிரி கொடுத்துட்றது. அவங்க வீட்டில் இருக்கும்போதே வந்து இதை செஞ்சு இவங்களுக்கு கொடுத்துட்றது. இவங்க வந்து அங்கேதான் வந்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது. இது வந்து you your story அப்படின்னு ஒரு சைட் இருக்குது. ஒரு அதில் வந்து நான் படித்தேன், எப்படி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கலை ஒருத்தரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி அவரை ஏற்றுமதியாளராக இருக்க ஆக்கியிருக்குது அப்படின்றது தான் வந்து இதில் எனக்கு ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம். எக்ஸ்போர்ட் எனக்கு வேண்டாம், என்னால் பண்ண முடியாது அப்படின்னு அங்கிதா திரும்ப திரும்ப வந்து மறுத்தாலும் அந்த ஜெர்மன் பையர் வந்து விடுற மாதிரியே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு தனித்துவம் வந்து அதில் இருக்குது. ஸோ அதனால் நாம் சரியான ஒரு பொருளை கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா நாமளே வேண்டான்னு சொன்னாலும் பையர் நம்மளை வந்து விடவே மாட்டாங்க. இது நான் பல உதாரணங்கள் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான் நான் சமீபத்தில் யுவர் ஸ்டோரியில் வந்து இது படித்தேன்.